பார்சல் வெடிகுண்டு வெடித்து உடல் சிதறி பலியான நாகப்பட்டினம் மாவட்டம் நாகூர் பகுதியைச் சேர்ந்த தங்கம் அம்மாள் அவர்களுக்கு சக்திசேனா இந்து மக்கள் இயக்கம் சார்பாக கோவை மாவட்டத்தில் முப்பதாம் ஆண்டு நினைவு வீரவணக்க புஷ்பாஞ்சலி நிகழ்வு நடத்தப்பட்டது. இதில் சக்திசேனா இந்து மக்கள் இயக்கத்தின் நிறுவனத் தலைவர் ஸ்ரீ அன்புமாரி, மாநில பொதுச் செயலாளர் பார்த்திபன் கருணாநிதி, மாநில செயலாளர் நேரு நகர் என் நாகராஜன், மாநில இளைஞரணி தலைவர் ராம், மாநில தொழிற்சங்க பொதுச் செயலாளர் குள்ளுஜி, மாவட்ட பொதுச் செயலாளர் பாண்டி, மாவட்ட துணைத் தலைவர் முருகன், மாவட்ட மகளிரணி செயலாளர் நந்தினி, மாவட்ட இளைஞரணி தலைவர் மனோஜ்குமார், மாவட்ட பொருளாளர் சரவணன், வடக்கு மாவட்ட இளைஞரணி தலைவர் தங்கராஜ், வடக்கு மாவட்ட இளைஞரணி இணைச் செயலாளர் ராஜேந்திரன், மாவட்ட தொழிற்சங்க தலைவர் ரஜீவ்குமார், மாவட்ட தொழிற்சங்க துணைச் செயலாளர் குணசேகரன், மாவட்ட தொழிற்சங்க மகளிரணி தலைவி ஜெகதீஸ்வரி மற்றும் ஒன்றிய கிளை நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். அச்சமயம் நிறுவனத் தலைவர் ஸ்ரீ அன்புமாரி அவர்கள் ஆவேச பேச்சு.
தொடர்ந்து சக்திசேனா இந்து மக்கள் இயக்கத்தினுடைய சார்பாக தங்கம்மா அவங்களுக்கு புஷ்பாஞ்சலி நம்ம தொடர்ந்து நடத்திட்டு இருக்கிறோம். அதாவது தங்கம்மா யாரு அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியாது. நாகூர்ல தங்கமுத்து கிருஷ்ணன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இந்து போராளி, அவருடைய மனைவி தான் இந்த தங்கம்மா. அதாவது அந்த இந்து போராளி தங்கமுத்து கிருஷ்ணனை கொல்றதுக்காக அபுபக்கர் சித்திக் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பயங்கரவாதி திட்டமிடுறான். அதாவது தொடர்ந்து தங்கமுத்து கிருஷ்ணன் அந்த பகுதியில இந்துத்துவ பணி செய்யறாரு, இவர் எப்படியாவது கொல்லணும், கொன்னா மட்டும்தான் இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் வந்து வாழ முடியும் அப்படின்னு சொல்லி அன்றைய காலகட்டத்துல சில பன்றி கூட்டங்கள் திட்டமிட்டு தங்கமுத்து கிருஷ்ணனை கொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அபுபக்கர் சித்திக் அப்படிங்கிற நபரை வச்சு அவங்களுடைய வீட்டுக்கு ஒரு பார்சல் வெடிகுண்டு அனுப்புறாங்க. அதாவது பார்சல், அந்த பார்சல்ல தங்கமுத்து கிருஷ்ணன் அந்த பார்சலை பிரிச்சு பார்த்தாருன்னா வெடிச்சு சாகணும். அதுதான் இந்த தீவிரவாதிகளுடைய திட்டம். அப்போ தங்கமுத்து கிருஷ்ணன் அந்த டைம்ல வெளியூர் போயிடுறாரு. அவருக்கு அன்னைக்கு கோர்ட்டு கோர்ட்டுக்காக வெளியே போறாரு. போனதுக்கு அப்புறம் அவங்களுடைய மனைவி, அவங்க தான் இந்த தங்கம்மாங்கிறவங்க. பாவம் அப்பாவி, அவங்களுக்கு ஒன்றும் தெரியல. வந்திருக்கக்கூடிய பார்சலை பிரிக்கிறாங்க, உடல் சிதைஞ்சு இறக்குறாங்க.
இந்தியாவிலேயே எங்கேயுமே இது போல ஒரு சம்பவம் நடக்கல. குறிப்பாக தமிழ்நாட்டில் நடந்திருக்கு. அதாவது ஒரு இந்து போராளியை கொல்லணுங்கிறதுக்காக பார்சல் வெடிகுண்டு அனுப்பிய பயங்கரவாதி அபுபக்கர் சித்திக் அப்படிங்கிற ஒரு நபர். தொடர்ந்து அபுபக்கர் சித்திக்கை கைது செய்ய சொல்லி ஆர்ப்பாட்டம், போராட்டம் தொடர்ந்து இந்து அமைப்பினுடைய சார்பாக தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. ஆனா காவல்துறை ஒரு தனிப்படை அமைச்சு நேற்றைய முன்தினம் கைது செய்யப்பட்டிருக்கு இந்த அபுபக்கர் சித்திக்க. அதற்கு காவல்துறைக்கு சக்திசேனா இந்து மக்கள் இயக்கத்தினுடைய சார்பாக பாராட்டுக்களை இந்த நேரத்தில் நான் பதிவு செய்யறேன். அதே போல இந்த அபுபக்கர் சித்திக் அப்படிங்கிற ஒரு நபர் கிட்டத்தட்ட இருபத்தெட்டு வருஷமா தலைமறைவா இருந்திருக்கிறான். அப்போ இந்த அபுபக்கர் சித்திக்கு யார் இவனுக்கு அடைக்கலம் கொடுத்தது? இவன் எங்க தங்கி இருந்தான்? எந்த மாவட்டத்துல தங்கி இருந்தான்? அது கண்டிப்பா நம்மளுடைய தமிழக உளவுத்துறையும் மத்திய உளவுத்துறையும் இதை கண்காணிக்கணும். ஏன்னா கிட்டத்தட்ட இருபத்தேழு வருஷம் இருபத்தெட்டு வருஷம் ஒரு நபர் தலைமறைவாக வாழ்ந்தானா எந்த விதமான சப்போர்ட்டும் இல்லாம வாழ முடியாது. அப்போ இஸ்லாமிய பயங்கரவாதிகள், மத அடிப்படைவாதிகள் இவனுக்கு அடைக்கலம் கொடுத்திருக்கிறாங்க. அந்த நபர்கள் யார் அப்படின்னு நம்மளுடைய தமிழக உளவுத்துறை கண்காணிக்கணும். என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, ஒரு மனிதனை, ஒரு தலைவனை கொல்றதுக்காக பார்சல் வெடிகுண்டு அனுப்பிச்சு கிட்டத்தட்ட இருபத்தெட்டு வருஷம் முப்பதாவது வருடம் இன்னைக்கு அவங்களுடைய தங்கம்மாவுடைய நினைவு நாள் இன்னைக்கு. இப்ப இந்த நிகழ்ச்சி முடிஞ்ச உடனே ஒரு பன்னெண்டு மணி அளவுல நாகூர் கிளம்புற. அதாவது அந்த மேடையில நம்ம பேசுறது அபுபக்கர் சித்திக் அப்படிங்கிற ஒரு நபரை கைது பண்ண சொல்லி தொடர்ந்து போராடுறோம். ஆனா நாகூர்ல அபுபக்கர் சித்திக் அப்படிங்கிற பேரே சொல்லக்கூடாதுன்னு சொல்லி அங்க வரக்கூடிய இந்திய இயக்க தலைவர்கள் மீது வழக்கு பதிவு பண்றாங்க. இதை சக்திசேனா இந்து மக்கள் இயக்கம் வன்மையா கண்டிக்கிறோம். அப்படின்னா அந்த தங்கம்மா எப்படி இறந்தாங்க? வீட்டுல கேஸ் வெடிச்சு இறந்தாங்களா, இல்ல அவங்களே தன்னைத்தானா வெடிகுண்டு போட்டு இறந்தாங்களா? இது திட்டமிட்டு பயங்கரவாதிகள், இஸ்லாமிய மத அடிப்படைவாதிகள் இந்த தேசத்தை கைப்பற்றணும், இந்த தேசம் இஸ்லாமிய தேசமாக மாற்றணும்னு சொல்லி சில பன்றி கூட்டங்கள் எடுத்திருக்கக்கூடிய முடிவு மிகப்பெரிய ஒரு தவறான முடிவு. தமிழக உளவுத்துறையும் காவல்துறையும் இதுபோல சம்பவம் நடக்காம பார்ப்பது அனைவருடைய கடமை. அதே போல இவங்க யார் யார் அடைக்கலம் கொடுத்துருக்காங்களோ அவங்க அத்தனை பேர்த்தையும் கைது செய்ய வேணும்னு சக்திசேனா இந்து மக்கள் இயக்கம் இந்த நேரத்துல நான் பதிவு செய்யறேன். அதே போல ஒட்டுமொத்த தலைவர்களை மட்டும் குறிவச்சு இஸ்லாமிய மத அடிப்படைவாதிகள் தாக்க வேண்டிய அவசியம் என்ன? மதம் மாற்ற வேண்டிய அவசியம் என்ன? இந்த தேசத்தை இஸ்லாமிய தேசமா மாத்தணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்துக்காக தான் இது போல பணிகள்லாம் செய்யறாங்க. அவங்களையும் கண்காணிக்கணும். நம்மளுடைய கோவை, அருமையான இந்த கோவையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு பாட்ஷாங்கிற ஒரு பயங்கரவாதி குண்டு வச்சு ஐம்பத்தெட்டு அப்பாவிகளை கொன்றிருக்கிறான். அதே போல இருநூறுக்கும் மேற்பட்ட நம்மளுடைய இந்து சொந்தங்கள் கைகால் இழந்து வாழ்றாங்க. கேட்கற கால் நாதி கிடையாது. இது வரைக்கும் பாட்ஷா உடனடியா பாட்ஷாவை ரிலீஸ் பண்ணணும்னு சொல்லி சில இஸ்லாமிய அமைப்பு கட்சிகள்லாம் போராட்டம் பண்ணாங்க. எதுக்காக போராட்டம் பண்ணாங்கன்னா, பாட்ஷாவுக்கு கண்ணு தெரியறதில்ல, காது கேட்கறது இல்ல, வயசாயிடுச்சு, அவரை விடுதலை பண்ணுங்க, அவர் குடும்பத்தோடு வாழணும்னு ஆசைப்படுறாரு அப்படின்னு சொல்லி போராடினாங்க. ஒரு குடும்பத்தோட வாழணும்னு நினைக்கிறவன் ஒரு யோகியனா இருக்கணும். தான் மனைவி தன்னுடைய குழந்தையோட குட்டிகளோட வாழணும்னு நினைக்கிறவன் ஒரு யோகியனா இருந்தீங்கன்னா நீ அவனுக்காக போராடலாம். அவன் குண்டு வச்சு ஐம்பத்தெட்டு அப்பாவிகளை கொண்டு ஒரு கொலைகார இருநூறுக்கும் மேற்பட்ட நம்மளுடைய தொப்புள் கொடி உறவுகளை கைகால் ஊனம் செய்யப்பட்ட ஒரு நபர், அவனுக்காக போராடினாங்க. போராடணும் இந்திய தேசிய லீக் கட்சி, தமிழ்நாடு ஜவுத் ஜமாத்து, எஸ்டிபிஐ போல இருக்கக்கூடிய பயங்கரவாதி அமைப்புகள்லாம் சேர்ந்து ஒன்னா போராடினாங்க. அதனுடைய விளைவு பாட்ஷாவுக்கு பரோல் கிடைக்கப்பட்டது. பாட்ஷாவுக்கு பரோல் கிடைச்ச உடனே அவன் தன்னுடைய இல்லத்தில் இறந்துடுறான். இறந்த உடனே அவன் இந்த தேசத்துக்காக போராடிய போராளி போல, சுதந்திரத்துக்காக போராடிய போராளி போல அவனுடைய பிணத்தை வச்சு இந்த கோவை மாவட்டத்துல ஒரு ஊர்வலம் நடத்தினாங்க. அந்த ஊர்வலத்துல கிட்டத்தட்ட ஐயாயிரம் பேத்துக்கு மேல அந்த ஊர்வலத்துல கலந்துட்டாங்க. நம்ம நாட்டை பார்த்து அந்நிய மாவட்டங்கள், வெளி மாவட்டங்கள், வெளி மாநிலங்கள்லாம் வெட்கப்பட்டாங்க. ஒரு தீவிரவாதியினுடைய பிணத்துக்கு இவ்வளவு பெரிய முக்கியத்துவம் கொடுக்கணுமான்னு சொல்லி. அதே போல இந்த இந்த படுகொலைக்கு காரணமா இருக்கக்கூடிய அபுபக்கர் சித்திக்க தயவு செய்து தமிழக உளவுத்துறையும் காவல்துறையும் அவனை வந்து சுதந்திர போராட்ட தியாகி ஆக்கிடக்கூடாது அப்படிங்கறத நான் இந்த இடத்துல பதிவு செய்யறேன். இப்போ கைது செய்து மூணு நாள் ஆயிருக்கு. உடனடியாக ஒரு சிறப்பு சட்டத்தை கொண்டு வந்து உடனடியா அபுபக்கர் சித்திக் முகமது அலி அப்படிங்கிற ஒரு பயங்கரவாதி. இந்த முகமது அலிங்கிறவன் யாருன்னு கேட்டீங்கன்னா, அத்வானிஜியினுடைய ரத யாத்திரையில பைப் வெடிகுண்டு தயார் பண்ண ஒரு நபர், ஆர் எஸ் எஸ் அலுவலகத்துல குண்டு வீசின ஒரு நபர். இவங்களை இரண்டு பேரையும் உடனடியாக தமிழக அரசாங்கம் காவல்துறையும் இந்த விஷயத்துல இவங்களை எல்லாம் தியாகியாக்காம தூக்கில போடணும்னு சக்திசேனா இந்து மக்கள் இயக்கம் இந்த நேரத்தில் நான் பதிவு செய்கிறேன். பாரத் மாதா கே.
பாரத் மாதா கே. வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தங்கம்மாக்கு வீர வணக்கம், வீர வணக்கம் செலுத்துகிறோம், சக்தி சேனா சார்பிலே,
தங்கம்மாக்கு வீர வணக்கம். வீர வணக்கம் செலுத்துகிறோம். சக்தி சேனா சார்பிலே.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தங்கம்மாவுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம் செலுத்துகிறோம்,
தங்கம்மாவுக்கு வீர வணக்கம். வீர வணக்கம் செலுத்துகிறோம்.
சக்தி சேனா சார்பிலே, பணி செய்தே பழிதீர்ப்போம், பழிதீர்ப்போம், பழிதீர்ப்போம்,
சக்தி சேனா சார்பிலே. பணி செய்தே பழிதீர்ப்போம், பழிதீர்ப்போம், பழிதீர்ப்போம்.
பணி செய்தே பழிதீர்ப்போம், பாரத் மாதா கே, பாரத் மாதா கே, பாரத் மாதா கே.
பணி செய்தே பழிதீர்ப்போம். Yeah.